அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4ல் செவ்வாய் இருக்குங்க. தம்பி பேர் பெரியசாமி. 22/02/1990ங்க. 9:35 PM ஈரோடுங்க. வந்து பார்த்திங்கன்னா லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்கணம், மகர ராசிங்க. உத்திராடம் பாதம் வந்து 3வது பாதங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4ல் செவ்வாய் இருக்குங்க. செவ்வாயோட சனியும் சேர்ந்துருக்கு 4ஆம் இடத்துல. தம்பி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் இன்ஜினியர், சிசிடிவி, 20,000 ரூபாய் சம்பளங்க. அப்பா இல்லை, சாமிநாதன் லேட்டு. அம்மா பேர் சரோஜா. மூத்த பையன் பேர் யுவராஜ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடார், ஆட்டையும் பாட்டையும் கூட்டங்க. தம்பி பாருங்க. இதுக்கு மேட்சிங்காக உங்ககிட்ட செவ்வாயில் வந்து உங்களுக்கு கொங்கு நாடாராக இருந்தால் கண்டிப்பாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி ஃபோட்டோ காட்டுறேன். ஸ்லிம்மாக தான் இருக்கா அப்படிங்க. இதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருந்தால் என்னை உடனடியாக 9524065589 திருப்பூர் தேவிமணியை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம், ஃபோட்டோ மற்ற விவரங்கள்லாம் அனுப்பி வைக்கப்படும். எங்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கணுன்னாலும் நீங்கள் வந்து ஜாதி சான்றிதழும் ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் எங்கிட்ட காட்டணுங்க. அப்போ தான் பதிவு பண்ணிட்டு தான் உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே தர முடியும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு சேஃப்டியாக தான் பண்ணுவேங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கிறதெல்லாம் உங்களோடது தான், நீங்கள் தான் விசாரிச்சுக்கணும். திருமண தகவல் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். நாடார் சமுதாயத்துக்கு இந்த லிங்க் அனைவரும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கிராமத்தில் இருக்கிற நாடார் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியட்டும். 24ஆம் தேதி சுயம்பரத்தில், 28ஆம் தேதி சுயம்பரத்தில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. வாழ்க வளமுடன்.